Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தீபாவளி ஸ்பெஷல் ரெசிபீஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருவேப்பிலை முறுக்கு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் இன்றைக்கி முறுக்கு செய்கிறதுக்கு பச்சரிசி தான் எடுத்துருக்கிறேன். ரெண்டு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்து ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் போல் ஊற விட்டுறலாம். அரிசி நல்லா ஊறட்டும். எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையை அரைச்சிக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் இளந்தழையாக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா அலசிட்டு கருவேப்பிலையை மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதைய வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிச்சிட்டு திரும்பவும் அதே திப்பியை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மறுபடியும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையை நல்லா அரைச்சி வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது இருக்கட்டும். அரிசியை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு இருபது நிமிஷம் போல் நல்லா உலர்த்தி எடுத்துக்கலாம். ஒரு மணி நேரம் நல்லா ஊறிட்டுது அரிசி. நிழல்லையே உலர்த்தி எடுத்துக்கணும். நல்லா பரப்பி விட்டுறலாம். இப்போது முறுக்குக்கு தேவையான அளவு உளுந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதே டம்ளரில் அரை டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதைய வறுத்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கலாம். உளுந்து ரொம்ப நேரம் செவக்க வேண்டியதில்லை. லேசாக செவந்து வாசனை வந்தால் போதும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து வேறு தட்டில் மாற்றி வச்சிடணும் உடனே, இல்லைன்னா மறுபடியும் கடாயில் இருந்தால் செவந்து போயிடும். அரிசி நல்லா உலர்ந்துருச்சு. கையில் இந்த மாதிரி ஒட்டணும் எடுத்து பார்த்தோம்னா. இதையே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். மாவு ஜல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இதையே திரும்பவும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி சலிச்சுக்கலாம். இப்போ அதே ஜாரில் எடுத்து வச்சுருக்கிற உளுந்தை போட்டு அரைச்சிக்கலாம். மூணு டைம் இல்லைன்னா நாலு டைம் அரைச்சிட்டு சலிச்சோம்னா மாவு ரெடியாகிரும். இப்போ அரிசி மாவு உளுந்து மாவையும் நல்லா கலந்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடியுப்பு போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் எள்ளு போட்டுடலாம். இதையெல்லாம் முதல்ல நல்லா கலந்து விட்டுறலாம்.
உங்களுக்கு காரத்துக்கு காரம் வேணும்னு நினச்சிங்கன்னா கருவேப்பிலை கூடவே பச்சை மிளகாயும் போட்டு அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி காரத்துக்கு எதுவும் போடலை. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் போட்டுடலாம். கருவேப்பிலை ஜூஸை ஊற்றி நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கலாம். மாவு வெண்ணெய் பதத்தில் இருக்கணும், கையில் ஒட்டாமல் வரும். அந்த மாதிரி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். முறுக்கு அச்சில் போட்டு பிழிஞ்சு பார்த்தோம்னா டைட்டாக இருந்ததுன்னா மறுபடியும் கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை பிசைஞ்சுக்கலாம். மாவு இப்போ சூப்பராக ரெடியாகிருச்சு. இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி இருக்கணும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ முறுக்கு அச்சை எடுத்துட்டு உள்பக்கமாக எண்ணெய் தடவிக்கலாம். மூணு கன்று இருக்கிற தட்டு தான் நான் போட்டிருக்கிறேன். மாவை போட்டு பிழிஞ்சு பார்த்துக்கலாம். பிழியறதுக்கு ஈஸியாக வந்தால் இதே பக்குவம் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து மறுபடியும் பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி அரிகரண்டியில் எண்ணெய் தடவி வச்சுக்கிட்டோம்னா முறுக்கு பிழிஞ்சு போடுறதுக்கு சௌகரியமாக இருக்குது. இல்லைனாலும் ஒரு காட்டன் கிளாத்தை போட்டு அதுலேயும் பிழிஞ்சு வச்சுக்கலாம். பிழியறதுக்கு ஈஸியாக வருது. மாவு சரியான பக்குவத்தில் இருக்குது. இப்போது லைட்டாக கையில் அழுத்தி விட்டுக்கிட்டோம்னா மாவு எண்ணெயில் போடும்போது முறுக்கு பிரிஞ்சு வராமல் அப்படியே இருக்கும். கொஞ்சமாக மாவு போட்டு பார்க்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிருச்சு. இப்போ பிழிஞ்சு வச்சுருக்கிற முறுக்கை போட்டுக்கலாம். இதே மாதிரி கரண்டியில் மறுபடியும் பிழிஞ்சு எடுத்து போட்டுக்கலாம். நான் வச்சுருக்கிற கடாய் அளவுக்கு இன்றைக்கி மூணு முறுக்கு அளவுக்கு போட்டு வேக வச்சுக்கலாம். ரெண்டு நிமிஷம் அப்படியே வேக விட்டுட்டு திருப்பி விட்டுக்கலாம். உடனே திருப்பி விட்டோம்னா முறுக்கோட ஷேப் மாறி போயிடும். இந்த மாதிரி ஒரு கம்பி வச்சு திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து நுரையெல்லாம் அடங்கிடணும். அப்போ தான் முறுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதையே எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் முறுக்காக போட்டு எடுத்துக்கலாம்.
சூப்பராக மணக்க மணக்க கருவேப்பிலை முறுக்கு ரெடியாகிருச்சு. குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. எல்லோருமே சாப்பிடலாம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இந்த கருவேப்பிலை முறுக்கை இந்த தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.